கிறிஸ்துவுக்கு இருபத்தி நான்கு ரமலான் துறை பதினேழில் முஸ்லீம்களுக்கும் குறைசியர்களுக்கும் இடையில் இடம்பெற்றது நபிகள் நாயகம் செல்லு ரசூடம் இருந்ததோ முன்னூற்று பேர் காபிர்களாக இருந்தவர்களோ ஆயிரம் பேர் பதினான்கு ஷஹாபாக்களின் தியாகத்தில் விளைக்கப்பட்டது அந்த போர் அபு ஜஹில் உத்துபா இபுனு ராபியா உமையா இபுனு ஹலப் போன்ற கொடிய காபிர்கள் கொல்லப்பட்டனர் அந்த போரில் தன் படையை விட மூன்று மடங்கு பெரிய படை இதை வீழ்த்தினார்கள் கண்மணி நாயகம் செல்லல்லாக வளைந்து செல்லும் அவர்கள் இது என்ன சினிமாவா பிடிக்கப்பட்ட எந்த பெண்களும் முறைகேடாக கையாளப்படவில்லை எந்த மரமும் வெட்டப்படவில்லை எந்த குழந்தையும் கொல்லப்படவில்லை வயது முதிர்ந்தவர்கள் கொல்லப்படவில்லை காரணம் இது ரசூல் படை யார் உண்மையான ஹீரோ சிறுநீரை சுத்தம் செய்யாத சொல்லிக் கொடுத்ததை போலியாக செய்யும் இந்த காவிர்களா அல்லது இறை நம்பிக்கையோடு வரும் முன்னூற்று பதிமூன்று பேர்களை தயார் செய்து சாம்ராஜ்யத்தை பிடித்த நமது நாயகம் செல்லல்லாக உழைந்து செல்லும் அவர்களா அல்லாஹே மிகப்பெரியவர்கள் ரசூல் படையில் போர் கொண்டிருந்த அபுபக்கர் சித்திக் ரலி அல்லாஹு அவர்களின் காலத்தில் இஸ்லாத்தை நான் கண்டேன் நீர் என் வாழின் அருகில் வந்தீர் நான் என் தந்தை என்று உண்மை விட்டுவிட்டேன் என்றார் அதற்கு அபுபக்கர் சித்திக் பதிலளித்தார் நான் நிச்சயமாக உன்னை காணவில்லை கண்டிருந்தால் உன் தலையை துண்டாக்கி இருப்பேன் எனக்கு ரசூல் இஸ்லாமுமே முக்கியம் நீ அல்ல என்று பதிலளித்தார்கள் இப்படி சினம் கொண்ட ஈமானோடு போரிட்ட அந்த தோழர்களும் எமது உயிரிலும் மேலான தூயருமே நமக்கெல்லாம் ஹீரோ